Hi, welcome to our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோனா, நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டிருக்க கொஸ்டினுக்கு இன்னைக்கு வந்து நான் ஆன்சர் பண்ண போகிறேன். அதாவது உங்கள் mobile என்ன யூஸ் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் வீடியோஸ் எடுக்கிறீங்க, எந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நிறையா சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் எல்லாருமே வந்துட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எந்த மாதிரி கேமரா என்ன அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
உனக்கென மட்டும் வாழும் இதயமடி.
எல்லாருமே கேட்குற கொஸ்டின் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன கேமரா யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். என்ன ஃபோன் வந்து வச்சுருக்கீங்க, எதில் வந்துட்டு நீங்கள் ஷூட் பண்ணுறீங்க, வீடியோ வந்து கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்மக்கிட்ட பெரிய ஃபோனெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ரெண்டு ஃபோன் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இந்த ரெண்டு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் வந்துட்டு நம்ம வாங்கினது தான். இது வந்து அவங்க வச்சுட்டு இருந்த mobile, எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அந்த mobile வந்துட்டு அவங்க வேறு வீடியோக்காக நிறைய வேறு கேமராஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு mobile வாங்கிட்டாங்க. அப்போ இந்த மொபைலை வந்து நாங்கள் கொடுக்கல. அப்போ வந்து நியூவாக எடுத்தது தான். பட் வந்து ஸ்டோரேஜ்க்கும் அதுக்கும் அவங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிறனால இந்த mobile வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணல அந்த அளவுக்கு, இது வந்து வச்சுட்டாங்க. ஸோ இந்த மொபைலும் நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் அதில் வந்துட்டு வீடியோஸ் மட்டும்தான், மற்றபடி வேறு எந்த ஒரு கான்டாக்ட் அந்த மாதிரி எல்லாம் அதில் வந்து கிடையாது. இப்போ என்னோட mobile வந்து இதுதான். இந்த mobile வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா கேம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு மாதிரி டாட் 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 டாட்டாக ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக தெரியும். நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி இருக்குது. நான் நிறைய பேர்த்தோட வீடியோஸ் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இருக்கும். ரேராக எப்போவாவது நான் வந்துட்டு ஒரு சில வீடியோ மட்டும் எடுப்பேன். அது ஃபில்ட்ரு போட்டு தான் எடுக்க முடியும். இல்லைன்னா அது வந்து நல்லாவே இருக்காது, ஃபேஸ் வந்து கிளாரிட்டியாக தெரியாது. இப்போ இந்த mobile கேமராவில் எடுக்கிறது வந்து எப்படி இருக்கும்னா வெளிச்சமாக இருக்கும். அதனால் நான் வந்து டஸ்கியாக இருந்தால் கூட பிரைட்டாக காமிக்குது, அதனால் வெளிச்சமாக இருக்கும். நம்ம வந்து ஃபுல் வெளிச்சத்தில் வந்து இந்த கேமரா யூஸ் பண்ணோம் அப்படின்னா கிளியராக இருக்கும். இந்த ஃபோனுமே விவோ தான். விவோ வந்துட்டு இது என்ன டைப்புங்கிறத எனக்கு மறந்துருச்சு. பட் கொரோனா பீரியடில் எடுத்தது தான். இப்போ நான் கேமராவில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மொபைலும் அதே ஒரு 6 மந்த் கழிச்சு எடுத்தது தான். பட் வந்துட்டு இதுக்கப்புறம் தான் இந்த மாடல் வந்தது. அது மட்டும் எனக்கு தெரியும். என்ன மாடலுங்கிறது வந்து எனக்கு சரியா தெரியலை. பட் இந்த mobile வந்துட்டு கேமரா குவாலிட்டி அந்த அளவுக்கு பெட்டராக இருக்கவே இருக்காது. அதனால அந்த mobile வந்து நான் யூஸ் பண்ணுறேன். கால்ஸ் எல்லாமே அதில் தான் வருது, எல்லாமே யூஸ் பண்ணுறேன். பட் இருந்தாலும் கேமரா, அதாவது வீடியோஸ் அப்படின்னு நான் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த mobile மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து என்னென்னா கொஞ்சம் கேமரா குவாலிட்டியே கொஞ்சம் பிரைட்னஸாக தெரியறனால இது மட்டுமே போதும் அப்படின்ட்டு இதில் யூஸ் பண்ணிப்பேன்.
இதில் நான் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன்னா, இந்த ஃபோனுக்கு அதை சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து எடிட்டிங் எல்லாமே வந்து இந்த மொபைலில் தான் எல்லாமே பண்ணுவேன். போஸ்ட்டு எல்லாமே இதில் தான் பார்க்குறேன். பட் இது வந்து வெறும் வீடியோஸ் மட்டும் எடுக்கிறதுக்காகவே இந்த ஃபோன் வந்து நாங்கள் கொடுக்கல. அவங்க வேறு mobile வாங்கும்போது நல்லா தான் இருக்குது, இதில் வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் நல்லா பிரைட்டாக தெரியும் அப்படிங்கிறனால வந்துட்டு நான் இந்த ஃபோன் வந்து கொடுக்கல. அப்போ இருந்தே இந்த ஃபோன் வந்துட்டு நான் வச்சுட்டு தான் இருக்கேன். வீடியோஸ் எல்லாமே நம்மளது இந்த மொபைலில் மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். ஷார்ட்டே எடுத்தாலும் இந்த மொபைலில் தான் நான் வந்து எடுப்பேன். எடுத்துட்டு ஷிஃப்ட் பண்ணி தான் எடிட் பண்ணுறேன். அப்புறம் நிறைய பேர் வந்துட்டு எதில் நீங்கள் எடிட் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டு ஒரு 2-3 இதில் வந்து எடிட் பண்ணுவேன். விஎன்ல கூட ஒவ்வொரு தடவை பண்ணுவேன். ஏன்னா எஃபெக்ட் வந்து நமக்கு வேணும் இல்லையா, எஃபெக்ட்டுக்காக வந்துட்டு நம்ம பண்ணுறது தான். விஎன்ல ஒரு சில எஃபெக்ட் நல்லா இருக்கும், அப்போ வந்துட்டு அந்த விஎன் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இன்ஷாட்டு எப்போவாவது எனக்கு இன்ஷாட்ல மோஸ்ட்லி எடிட் பண்ணவே எனக்கு வந்து வரல. அது ரொம்ப ஈஸி தான். பட் இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வீடியோஸ் அப்படின்னு பழகுனதுன்னா கைன் மாஸ்டர்ல மட்டும்தான் பழகுனேன். அதனால எனக்கு கைன் மாஸ்டர்ல மட்டுமே தான் எடிட்டிங் பண்ணவே தெரியும். வேற எதுலையுமே எனக்கு எடிட் பண்ண தெரியாது. இப்போ பெரிய வீடியோ நீங்க எதுல பண்றீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. பெரிய வீடியோ யூடியூப்க்கு நான் யூஸ் பண்ற லாங் வீடியோ வந்துட்டு ஒரே கிளியும் குருவியும் சத்தமா இருக்கு. யூடியூப்க்கு வந்துட்டு நான் எடுக்கிறேன் இல்லையா பெரிய வீடியோ, அது வந்துட்டு இந்த கேமரா யூஸ் பண்ணி நான் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த ஃபோனுக்கு மாத்திடுவேன் இல்லையா, அப்போ வந்து கைன் மாஸ்டர் யூஸ் பண்ணி தான் நான் வந்து எடிட் பண்றேன். கைன் மாஸ்டரும் பெரிய வீடியோக்கு வந்து எடிட் பண்றதுக்கு இருக்கு. பட் இன்னொன்று வந்துட்டு பவர் டைரக்டரும் வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும் எடிட் பண்ண. கைன் மாஸ்டர்ல வந்துட்டு நிறைய ப்ரொசீஜர் பண்ணி தான் நம்ம பண்ணா கிளியாரிட்டியா இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் என்ன, கைன் மாஸ்டர் வந்து கொஞ்சம் அந்த வால்யூம் எல்லாம் உங்களால வந்து ஹை பிச்சில் வச்சுக்க முடியும். நிறைய அதில் வந்துட்டு டிஃபிகல்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து அந்த அளவுக்கு எடிட்டிங் தெரியாது. நான் வந்து சிம்பிளாக நான் எடுக்கிற வீடியோஸை கொண்டு போய் அதில் வச்சு நான் அளவாக எடிட் பண்ணிக்குவேன் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில். பவர் டைரக்டர் வந்து மோஸ்ட்லி எல்லா நான் ஷார்ட்ஸுமே ரீல்ஸுமே பார்த்தீங்கன்னா அதில் எடிட் பண்ணி போடுறது தான். இப்போ வந்து ஒரு சாங் எடுக்கிறேன் அப்படின்னா அதை வந்து எடிட் பண்ணி வச்சுப்பேன். எடிட் பண்ணி வச்சுட்டு அதை வந்துட்டு ரீல்ஸ் போடுறக்கும் ஷார்ட்ல போடுறக்கும் அந்த ஒரே சாங் தான். அதை வந்துட்டு எடிட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதில் போயிட்டு சாங் மட்டும் வச்சு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாக்கு, யூடியூப்க்கு எல்லாத்துக்குமே அதை மட்டும்தான் நான் வந்து போடுறேன். மற்றபடி எதுலேயும் தனித்தனியாக போய் எடுக்கிறதோ இது பண்ணுறதோ கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு சில சாங் வந்து எஃபியில் நீங்கள் போடுறது கிடையாது, ஆனால் இன்ஸ்டால வருது அப்படின்னு கேட்கும்போது அது ஏதோ அதுக்கு நான் வந்து இன்ஸ்டாலையும் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கேன் எஃபிக்கு போகிற மாதிரி. ஏன்னா அது ரெண்டும் ஒரே அக்கௌண்ட்டு தான்ல. அப்போது ஒரு சில நேரம் ஒரு சாங் போகுது, ஒரு சில நேரம் ஒரு சாங்ஸ் வந்து போக மாட்டேங்குது, அதுவே போக மாட்டேங்குது, ஆன் ஆக மாட்டேங்குது. அவ்வளோதான் வித்தியாசம். என்னோட எடிட்டிங் அப்படின்னு எடுத்துட்டா கைன் மாஸ்டர், பவர் டைரக்டர், InShot, VN இது 4 மட்டும்தான் இருக்கு. இன்ஷாட்ல மோஸ்ட்லி நான் போய் எடிட் பண்றதே கிடையாது. ஆனால் ஒரு சில எஃபெக்ட்ஸ்க்கு வந்து அதை யூஸ் பண்ணலாம், அதனால வந்துட்டு நான் வச்சிருக்கேன். பட் ஆனால் அதிகமாக நான் வந்து அதில் எடிட் பண்ணது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி ஒரு 4-5 இது எடிட் பண்ணியிருப்பேன். இவ்வளோ நாளில் வந்துட்டு ஒரு 4-5 இது வேணால் எடிட் பண்ணியிருப்பேன். விஎன்ல வந்து கொஞ்சம் அதிகமாகவே பண்ணியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு விஎன்ல ஒரு 20 பக்கம் வந்து எடிட் பண்ணி இருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். மற்றபடி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரீல்ஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்தே எடிட் பண்ணுறதுன்னா பவர் டைரக்ட்ல மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துட்டு, ஏன்னா பவர் டைரக்ட்ல வந்துட்டு நான் என்னோட mobile camera வந்து எந்த அளவுக்கு பிரைட்னஸ் இருக்கோ அதை விட கொஞ்சம் டார்க்கஸ்ட்டாக அதில் போய் வச்சுப்பேன். அப்போ வந்துட்டு நான் கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். அதாவது என்ன சொல்றது, இப்போ இந்த இதெல்லாம் டல்லா தெரியுதுல்ல, இந்த கதவு வந்து டல்லா தெரியுது அப்படின்னா உங்களுக்கு அந்த வீடியோல போயிட்டு நான் எடிட் பண்ணி வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் பிரைட்டா வைப்பேன். அப்போ வந்து இன்னும் என்ன ஆகும், பிரைட் ஆகும். அதனாலதான் நான் வந்துட்டு வீடியோல வந்துட்டு கொஞ்சம் கலரபுளா தெரியுறேன். அதை வந்துட்டு நிறைய பேர் நீங்க என்ன ஃபில்டர் யூஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சத்தியமா நான் வந்து இன்ஸ்டா கேமராவே யூஸ் பண்றது இல்லைங்கும் போது அதுல நான் ஃபில்டருங்கிறதே எடுக்க போறது இல்லை. எப்பவாவது ரேரா ஒரு சில வீடியோ வந்து நான் இன்ஸ்டா கேமரால எடுக்கிறேன், ஃபில்டரோட தான் போடுறேன். ஏதாவது ரேரா ஒரு சில வீடியோஸ் மட்டும்தான் வரும். ஆனா மோஸ்ட்லி இதுல மட்டும் இப்படித்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி உங்க வீடியோ வந்து இவ்வளோ நல்லா இருக்குன்னு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவ்வளவுதான், சிம்பிள். நீங்களும் வேணா mobile கேமராவை வந்து ஒரு டைம் உங்களோட mobile கேமராவை யூஸ் பண்ணி பாருங்க. சாங்ஸ் வேணா வெளியில ஓடும் போதோ இல்ல வேற ஏதாவது போன்லயோ நீங்க ஓட விட்டு நீங்க வந்து சாங் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு சாங் வச்சு பாருங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இப்போ வரைக்கும் நான் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இன்ஸ்டா கேமரா. எனக்கு அதுல வந்துட்டு என்னோட ஃபேஸே கிளியரா தெரியாது, நல்லாவே இருக்காது. அந்த வீடியோஸ்லாம் ஒரு மாதிரி புள்ளி அடிச்ச மாதிரி இருக்கும், எனக்கு நல்லாவே இருக்காது. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்துட்டு எடு அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல 2-3 பேர் சஜஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணேன். பட் உண்மையாலுமே சொல்றேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து ஐடியில கொஞ்சம் ரீச்சபிள் கிடைச்சது. அது வரைக்குமே ஐடியா அவ்வளோ பெருசாலாம் ஒண்ணுமே போகல. 1 லட்சம் பக்கம் 2 லட்சம் பக்கம் வியூஸ் போகுது அப்படின்னா நம்மளோட வீடியோ கொஞ்சம் கிளியரா இருந்தா போகும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அதுக்கப்புறம் எனக்கு வந்தது. அதனால நான் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உங்க கேமரா குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு தான். இது வந்து இந்த mobile வந்து நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணதே கிடையாதுங்கும் போது இந்த கேமரா வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கு. வேற எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லாதனால கிளியரா இருக்கிறனால நான் இப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோதான். வேற என்ன கொஸ்டின்? இப்போ வந்து நான் வெளிச்சமா இருக்கிற இடத்த வந்து கரெக்டா ஃபிட் பண்ணி வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து இந்த இடம் வெளிச்சமா இருக்கா, அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நான் என்னோட mobile கேமராவை யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து நல்லாவே வெளிச்சமா இருக்கு. அப்போ என் மூஞ்சி வந்து நல்லா பிரைட்னஸா தெரியுது. அப்போ வந்து வீடியோல வந்து இந்த கிளாரிட்டிக்கும் இதுக்கும் நல்லா சூப்பரா இருக்கும். இப்படிதான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த ஆப்ல தான் நான் வீடியோ வந்து எடிட் பண்றேன். நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த டவுட்டும் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணிட்டேன். நான் வந்து ரீல்ஸ்க்கு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து எடிட் பண்றேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கும் அந்த tips வேணும், எப்படி எடிட் பண்ணலாம், எப்படி mobile camera எடுத்துட்டு எதுல போயிட்டு நம்ம எடிட் பண்ணி எப்படி வீடியோ அப்லோட் பண்ணலாங்கிறது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களோட கொஸ்டினுக்கு நான் திருப்பி வந்து எப்படி எடிட் பண்றேங்கிற அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கு வீடியோ வந்து எடிட்டிங் எப்படி பண்ணணுங்கிறத போடணும்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்துட்டு வீடியோ எடிட்டிங் வந்து போடுறேன். நம்ம சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரணும்னா பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நிறைய பேர் நோட்டிபிகேஷன் வர்றதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, லேட்டா வருதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோல கண்டிப்பா உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.